தொழில்நுட்ப வளர்ச்சியால் காணாமல் போகும் வேலைகளும் வேகமாக வளரும் துறைகளும். தொழிலாளர் சந்தை முன்பை விட வேகமாக மாறி வருகிறது. இப்போது நடைமுறையில் இருக்கும் பல வேலைகள் நாளை இல்லாமல் போகலாம். வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் எனப்படும் உலக பொருளாதார மன்றத்தின் சமீபத்திய ஆய்வின்படி, தொழிலாளர் சந்தையில் இரண்டு முக்கிய காரணிகள் மாற்றங்களுக்கு வழிவகுக்கின்றன. பிக் டேட்டா எனப்படும் மீப்பெரும் தரவு, கிளவுட் கம்ப்யூட்டிங், செயற்கை நுண்ணறிவு போன்ற புதிய தொழில்நுட்பங்களில் ஏற்படும் விரைவான முன்னேற்றம் தொழிலாளர் சந்தையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதில் நல்ல செய்தி என்னவென்றால், புதிய தொழில்நுட்பங்களின் வருகை ஒட்டுமொத்த பொருளாதாரத்திற்கும் ஓர் உத்வேகத்தை அளிக்கும். சில வேலைகளை அழித்து பல வாய்ப்புகளை உருவாக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக, ஒரு வணிகம் குறைவான வளங்களை கொண்டு அதிக உற்பத்தியை அடையும் போது அது இயல்பாகவே விரிவடைகிறது. உலக பொருளாதார மன்றத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் தற்போது இருக்கும் தொழில்களில் கிட்டத்தட்ட கால் பகுதி மாறிவிடும். அதிக போட்டி நிலவும் தொழிலாளர் சந்தையில் நிலைத்திருக்க ஒருவர் தொடர்ந்து புதிய திறன்களை தேர்ந்தெடுத்து கற்க வேண்டும். ஆனால் எதிர்காலத்தில் ஸ்டெம் சார்ந்த வேலைகளுக்கான தேவை அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஸ்டெம் என்பது அறிவியல், தொழில்நுட்பம், பொருளியல், கணிதம் ஆகியவற்றின் தனித்துவமானது என்பது குறிப்பிடத்தக்கது.